An increase of 20% in price of mangoes enables a person to purchase 4 mangoes less for rupees 40. The price of 15 mangoes before increase was. So actually வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாம்பழத்தினுடைய விலை 20% அதிகரிக்கும் போது ஒருவர் 40 ரூபாய்க்கு 4 மாம்பழங்கள் குறைவாகத்தான் வாங்க முடியும் எனில் விலையேற்றத்திற்கு முன்னால் 15 மாம்பழங்களின் விலை என்னவாக இருந்திருக்கும்? சரியா? ஸோ விலையேற்றத்திற்கு பிறகு மாம்பழத்தினுடைய விலை, விலையேற்றத்திற்கு முன்னாடி 15 மாம்பழத்தினுடைய விலை எவ்வளவாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா 20% விலை எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு? 20% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ 100 ரூபா விலை இருக்குன்னா இப்போ எவ்வளோவா இருக்கும்? 20% இன்க்ரீஸ் ஆகி 120 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு ப்ரைஸ். ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டோட்டல் அமௌண்ட் அவங்க செலவு பண்ணுறாங்கல்ல, டோட்டல் அமௌண்ட். ஸோ இப்போ number of mangoes, so number of mangoes இங்கே நம்ம எவ்வளோ வாங்குறோன்னு எடுத்துக்கலாம்னா 120 வாங்குறோன்னு எடுத்துக்கலாம். 120 வாங்குறோன்னா இங்கே எவ்வளோ செலவாகும்? 120 00 12,000 ரூபா செலவாகும். சரியா? அதே போல் இங்கேயும் நான் என்கிட்ட எவ்வளோ கொண்டு போகிறேன் மொத்தமாக அங்கே 12,000 ரூபா தான் கொண்டு போகிறேன்னு வச்சுக்கலாம். அப்போ இங்கே என்னால் எவ்வளோ மாம்பழம் தான் வாங்க முடியும்? இந்த இடத்துல 120 மாம்பழம் வாங்கிட்டேன். ஏன்னா என்கிட்ட 12,000 நான் கொண்டு போயிருந்தேன். நான் எவ்வளோ பணம் கொண்டு போயிருந்தேன்? 12,000 நான் கொண்டு போயிருந்தேன். அப்போ 120 மாம்பழம் வாங்கியாச்சு. ஏன்னா ப்ரைஸ் வந்துட்டு 100 ரூபா, ஒரு மாம்பழத்தினுடைய விலை 100 ரூபா. அப்போ 120 மாம்பழத்தினுடைய விலை 12,000. ஸோ இந்த இடத்துல விலை இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, 120 ரூபாயே இன்க்ரீஸ் ஆயிருச்சு. அப்போ நான் எவ்வளோ மாம்பழம் தான் வாங்க முடியும்? 100 மேங்கோஸ் தான் என்னால் வாங்க முடியும். ஏன்னா என்கிட்ட இருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து எவ்வளோ தான்? 12,000 தான். ஓகேவா? 12,000 தான் என்கிட்ட இருக்குது. அதனால் எவ்வளோ தான் வாங்க முடியும் அப்படின்னா 100 மேங்கோஸ் தான் வந்து வாங்க முடியும். சரி, ஸோ இதுலேயே இன்னொன்று பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நான் இதை என்ன எடுத்துக்கிறேன்னா, ஒருவேளை மாம்பழத்தினுடைய விலை, ஒரு மாம்பழத்தினுடைய விலை 10 ரூபான்னு எடுத்துக்கிறேன். ஸோ 10 ரூபான்னு எடுத்துக்கிட்டேன்னா 10ல் 20% எவ்வளவு? 2 ரூபாயா? ஸோ அப்போ 12 ரூபாயா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு மேங்கோனுடைய விலை. ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்துட்டு ஆக்சுவலி என்கிட்ட நான் இப்போது 10 ரூபாங்கும்போது 12 மாம்பழம் வாங்குறேன். ஏன்னா என்கிட்ட 120 ரூபா இருக்குது, 120 ரூபா இருக்குது. ஸோ அதே 120 ரூபா தான் திரும்ப நான் கொண்டு போகிறேன் கடைக்கு. இப்போ என்னால் எவ்வளோ மாம்பழம் வாங்க முடியும்?
10 மாம்பழம் தான் வாங்க முடியும். ஓகேவா? ஸோ இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இங்கே ப்ரைஸ் 100 ரூபாயிலிருந்து 120 ரூபாயா இன்க்ரீஸ் ஆகுதுன்னா என்னுடைய கன்சம்ஷன் எப்படி இருக்கும்? 120 ரூபாயிலிருந்து 100 ரூபாயா இந்த கன்சம்ஷன் 120லேருந்து 100 ரூபா குறைஞ்சிரும். முன்னாடி 120 மாம்பழம் வாங்குறேன்னா 100 ரூபா குறைஞ்சிரும். ஒருவேளை முன்னாடி 10 ரூபாய் இருந்து 12 ரூபாயா இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா என்னுடைய கன்சம்ஷன் அதுக்கு அப்படியே இன்வெர்ஸில் இருக்கும். சரியா? ஸோ அப்படியே இன்வெர்ஸில் இருக்கும், 12 10 மாறிடும். ஒரு வேளை 5 எடுத்துக்கிறேன், 5 ரூபான்னு எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கலாம். ஸோ 5 ரூபான்னு எடுத்துக்கிட்டோன்னா 5 ரூபான்னா 10% எவ்வளோ? 0.5. 5 ரூபாயில் 10% 0.5, 20% 1. ஸோ அப்போ எவ்வளோவா இன்க்ரீஸ் ஆயிருக்கும்? 6 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இது ப்ரைஸ் 5 ரூபாயில் இருந்துச்சு ஒரு மாம்பழம், இப்போ 6 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. ஸோ அப்போ நான் முன்னாடி 6 மாம்பழம் வாங்குறேன்னா எவ்வளோ செலவு பண்ணுவேன்? நான் 30 ரூபா செலவு பண்ணுவேன். இப்போ அதே 30 ரூபா தான் என்கிட்ட இருக்குது. அப்போ எவ்வளோ மாம்பழம் தான் என்னால் வாங்க முடியும்? 5 மாம்பழம் தான் வாங்க முடியும். சரிங்களா? ஸோ இதுலையும் என்ன தெரியுது? இன்வெர்ஸ் ரிலேஷன்ஷிப் தெரியுது அப்படியே. அதாவது ப்ரைஸும் கன்சம்ஷனும் எப்படி இருக்கும்னா இன்வெர்ஸில் ரிலேட் ஆகும். ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நம்ம கன்சம்ஷன் என்ன ஆகும்? குறையும். ஸோ நம்ம அதாவது சாப்பிடக்கூடியதோ அல்லது வாங்கக்கூடிய அளவோ குறையும். இப்போ சர்க்கரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 முன்னாடி இருந்ததை விட விலை இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியாது, அதே அளவுக்கு வாங்க முடியாது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அதே அமௌண்ட்டை வச்சு. அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணி ஆகணும்? குறைஞ்ச அளவில் தான் வாங்கணும். ஸோ இப்போ ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கும்போது நீங்கள் முன்னாடி இருந்த அளவே நீங்கள் பொருள் வாங்க முடியாது, குறைவான அளவு தான் பொருள் வாங்க முடியும். அது எப்படி இருக்குன்னா இன்வெர்ஸில் வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் 5 ரூபான்னு எடுத்துக்கலாம். அது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு? 6 ரூபாயே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இதுதான் ப்ரைஸ். அப்போது நம்ம வாங்கக்கூடிய அளவு வந்து பார்த்திங்கன்னா இங்கே 6 ரூபாயா இருந்துச்சுன்னா இங்கே 5 ரூபாயா இருக்கும். சரியா? ஸோ இதுதான் வந்துட்டு கன்சம்ஷன் பேட்டர்ன். இப்போ இங்கே எவ்வளோக்கு வந்து இங்கே எவ்வளோ குறையுது நம்ம கன்சம்ஷன் நடக்கிறது? 1x குறையுதுன்னு வச்சுக்கலாம். இங்கே 6x, இங்கே 5x, 1x குறையுது. ஸோ ஆக்சுவலி இங்கே வந்து கொடுத்துருக்கிறது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மேங்கோ குறையுது? 4 மேங்கோஸ் குறையுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த 1x குறையுதுன்னு சொல்கிறாங்களே, இந்த 1xங்கிறது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா 4 மேங்கோஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். 4 மேங்கோஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ 4 மேங்கோஸ்க்கு ஈக்குவலாக இருக்குன்னா இங்கே எவ்வளோ மேங்கோஸ் வாங்குவோம்? 6, 1xங்கிறது 4 மேங்கோஸ்னால் 6xங்கிறது 24 மேங்கோஸ், 5xங்கிறது 20 மேங்கோஸ். ஸோ முன்னாடி நான் 24 மேங்கோஸ் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ விலை இன்க்ரீஸ் ஆனனால என்னால் எவ்வளோ மேங்கோ தான் வாங்க முடியுது? 20 மேங்கோஸ் தான் வாங்க முடியுது. சரியா? இப்போ நான் முன்னாடி எத்தனை ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தேன்?
ஸோ எவ்வளோக்கு வாங்கிட்டு இருக்கேன்? 40 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு இருக்கேன். கரெக்டாக? முன்னாடி நான் செலவு பண்ணது எவ்வளோன்னா 40 ருபீஸ் தான். முன்னாடி நான் செலவு பண்ணது 40 ருபீஸ் தான். இப்போ செலவு பண்ணுறதும் 40 ருபீஸ் தான். ஓகேவா? முன்னாடி நான் 40 ருபீஸ் கொடுத்து எவ்வளோ மேங்கோஸ் வாங்கியிருக்கேன்? 24 மேங்கோஸ் வந்து வாங்கியிருக்கேன். இப்போவும் வந்து நான் எவ்வளோ தான் வாங்கியிருக்கேன்னா 40 ருபீஸ் கொடுத்து 20 மேங்கோஸ் தான் வந்து வாங்கியிருக்கேன். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு மேங்கோனுடைய ப்ரைஸ் என்ன? ஸோ 24 மேங்கோ, அதாவது பழைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 மேங்கோ 40 ரூபா. அப்போ ஒரு மேங்கோ எவ்வளோவா இருக்கும்? 1 மேங்கோ ஈக்குவல் டு 40 divided by 24. So ஒரு மேங்கோ 40 பை 24ன்னா எவ்வளோ மேங்கோனுடைய விலை கேட்டிருக்காங்க? 15 மேங்கோனுடைய விலை கேட்டிருக்காங்க. ஸோ 15 மேங்கோஸ்னுடைய விலை, ஒரு மேங்கோ 40 பை 24, 15 மேங்கோஸ்னால் இன்டூ 15 போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம் தானே? So 3 5 are 15, 3 8 are 24. So 8 5 are 45 equal to 25. So 25 rupees. சரியா? ஸோ இது கொஞ்சம் நீங்களே பாருங்கள். சரியா? ஸோ பார்த்துட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம இன்னொரு சம் வந்துட்டு இதே மாடலில் வந்து பார்க்கலாம், என்ன கொஞ்சம் உங்களுக்கு கிளியர் ஆகும். சரிங்களா? ஏன்னா இது டேரெக்டாக நம்ம ஷார்ட்கட் மெத்தடில் தான் போட்டிருக்கோம். இதை வந்து நார்மல் மெத்தடில் நம்ம போடுறதுனா ரொம்பவுமே டைம் இழுக்கும். இது கான்செப்ட்ஸ் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ டேரக்ட் மெத்தடில் ஒரு 2-3 பேஜில் ஒரு 2 பேஜஸ் கிட்ட நம்ம போட்டால் தான் இதை ஆன்சர் கொண்டு வர மாதிரி இருக்கும். ரொம்பவுமே லென்த்தி ப்ராசஸாக போகும். அதனால தான் நான் உங்களுக்கு டேரெக்டாகவே ஷார்ட்டாக எப்படி போடுறதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் இன்னொரு சம் வந்து பார்க்கலாம். A reduction in 20% in the price of rice enables a person to buy 3.5 kg more for rupees 770. The original price of rice per kg is. சரியா? ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 20% குறையுது விலை. அதாவது முன்னாடி 100 ரூபா வித்துட்டு இருந்துச்சுன்னா இப்போ எவ்வளோவா குறைஞ்சிரும்? 20% குறையுதுன்னா 80 ரூபாயா குறைஞ்சிரும். சரியா? சரியா? நம்ம 180ன்னு வச்சுட்டா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இது ரேஷியோவில் தானே இருக்குது. அதனால் இதை கேன்சல் பண்ணிக்கிறேன்னா 0 0 கேன்சல் ஆயிரும். 2 5 are 2 4 are. அப்போ 5 ரூபாயா இருந்துச்சுன்னா விலை 5 ரூபாயில் 10% 0.5, 1% 1, 1 நம்ம மைனஸ் பண்ணோம்னா 4 ரூபா. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ்.
ஸோ ப்ரைஸ் வந்துட்டு 5 ரூபாலேருந்து 4 ரூபாயாக குறைஞ்சிருக்குன்னா கன்சம்ஷன் நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் எப்படி இருக்கும்? 4 பொருள் வாங்குறோன்னா இப்போது 5 பொருள் வாங்கலாம். ஓகேவா? இப்போ ஆக்சுவலி இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, எவ்வளோ பொருள் அதிகமாக வாங்குறாங்களாம்? 3.5 கிலோ அதிகமாக வாங்குறாங்களாம். ஸோ இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த 1x difference இருக்குல்ல, இந்த 1xங்கிறது 3.5. சரியா? ஸோ 3.5. ஸோ இப்போ 1x 3.5னா 4 வந்து என்ன வரும்? 4 3 are 12, 0.5 into 4 2. So அப்போ 14 kgs. முன்னாடி 14 kgs வந்து வாங்குறாரு. இப்போ எவ்வளோ கேஜி வந்து வாங்குவார்? 3 3 into 5 15, 0.5 into 5 2.5. So 17.5 kg வந்து வாங்குறாரு. ஸோ முன்னாடி காட்டிலும் இப்போது 3.5 அதிகம். சரியா? இப்போ என்ன கொஷின் கேட்டிருக்காங்க? ஸோ அப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா 1 கிலோ அரிசியின் உண்மை விலை என்ன? சரிங்களா? ஸோ இது மொத்தமாக சேர்த்து எவ்வளோக்கு வாங்குறாரு? 770 ரூபாய்க்கு வந்து வாங்குறாரு. இதுவும் 770 ரூபாய்க்கு வாங்குறாரு. விலை குறைஞ்சனால 17 3.5 கிலோ அதிகமாக வாங்குறாரு. அப்போ 14 கிலோ 770ன்னா 1 கிலோ எவ்வளோன்னு தான் கொஷின். ஸோ அப்போ 7 2s are 7 1 10s are, so 255. So அப்போ 1 kgனுடைய விலை என்னவாக இருக்கும் அப்படின்னா 55 ருபீஸாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதை மறுபடியும் இன்னொரு தடவை நீங்கள் அப்புறமா நான் இதை வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கு பிறகு திரும்ப நீங்கள் இன்னொரு தடவை பார்த்தீங்கன்னா தான் இன்னும் நல்லா கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரியா?